அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் திரை அகற்றும் ஊன்றிய வேதம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திரை அகற்றும் ஊன்றிய வேதம். 6 கோடி மாய சக்திகளே ஆறு திரைகள். அதுவே கருப்புத் திரை, நீலத்திரை, பச்சைத்திரை, சிவப்புத்திரை, மஞ்சள் திரை, வெள்ளைத்திரை. சடாந்த சித்தாந்த வேதாந்த முடிவே கலப்புத்திரை. அத்திரையே மௌனப் பெருவெளி. அப்பேற்றினை பெறச் செய்யும் வேதங்களே தோன்றிய உலகறி வேதம். திரைகளை அகற்றும் வேதமே ஊன்றிய வேதம். அத்தமிழே அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. கலப்புத் திரையில் கலவாது அதனை பூர்வமாக்கி உத்தர மார்க்கத்தில் வருவதே சுத்த சன்மார்க்கம். அம்மார்க்கமே புறப்புற இந்திரிய ஒழுக்கம், புற கரண ஒழுக்கம், அகப்புற ஜீவ ஒழுக்கம், அக ஆன்ம ஒழுக்கம்.
சுத்த சன்மார்க்கமே நால்வகை ஒழுக்க விளக்கத்தால் பெற்ற ஆன்ம இரக்கம். அவ் இரக்கமே ஜீவகாருண்யம் ஏழு பாகம். அவ் இரக்கத்தால் முத்தேக சித்தி பெற்று திரையெலாம் அகற்றி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி பெற்று சத்திய தருமசாலையைக் கடந்து சத்திய ஞானசபையைக் கண்டு சத்திய சித்திபுரத்தில் சமூக மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்ந்து அனக அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ண நிலை பெறுதலே ஊன்றிய வேதத் தமிழ். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.